வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது நம்ம அலங்காநல்லூரில் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய, அதை கட்டி முடித்த இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் நம்ம இருக்கிறோம். இங்கே ஃபஸ்ட்டு டைம் நம்ம விசிட் பண்ணுறோம். நீங்கள் கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். இதில் என்னென்னா, இங்கே எவ்வளோ ஏரியாவில் இருக்குது, இவங்க எந்தெந்த மாதிரியான நல்ல ஒரு மாடர்னைஸ்டாக இருக்குது. அதாவது ஒரு ட்ரெடிஷ்னலை தாண்டி ஒரு மாடுபிடி வீரர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, மாடுகளுக்கு எந்த பிரச்சனை வரக்கூடாது. அது வாடியிலேருந்து வெளியே போனதுக்கப்புறம் அந்த மாடு வந்து எந்த இடத்துலையும் வந்து மிஸ் ஆகிடக்கூடாது. அது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டோட்டலாக அறுபத்தி ஆறு ஏக்கர் அளவுக்கு இது மொத்த ஏரியாவும் இந்த மலையை ஒட்டி இருக்குது. அதாவது இந்த சுவர் வந்து மூன்று பக்கம் மட்டும் வந்து சுவர் தடுப்பு இருக்குது. மற்ற ஒரு பக்கம் அந்த ஒரு கார்னர் ஃபுல்லாகவே அந்த கம்ப்ளீட் ஏரியாவும் வந்து டோட்டலாக மலையை சூழ்ந்து இருக்குது. அதனால் இந்த இடத்துல பர்டிகுலராக வந்து பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு தனிப்பட்ட ஏரியா. இங்கே என்டையர்லி என்னென்னா ஒரு என்வான்மெண்ட் ஓரியன்டாக இதில் இங்கே வந்து தனிப்பட்ட முறையில் விஐபி ஏரியா தனியாக இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த டோட்டலாக வந்து டாய்லெட்டு ஃபீமேலுக்கு தனியாக, மேலுக்கு தனியாக, இந்த மாதிரி வந்து தனிப்பட்ட முறையிலே இருக்குது. அடுத்தது இதே பில்டிங்குள்ளார வந்து ஒரு சைடில் அந்த பார்க் வரப்போகுது, ஃப்ளவர் பா பார்க் வரப்போகுது. அடுத்ததாக இந்த பர்டிகுலர் ஏரியாவுக்குள்ளார வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அடுத்தது நம்மளுக்கு டோட்டலாக வீரர்களுக்கு எந்த மாதிரியான எஃபெக்டும் ஆகிடக்கூடாது. அவங்களுக்கு ஈஸியாக வந்து எஃபெக்ட் ஆனாலுமே அவங்களுக்கு அடிபட்ட உடனே அவங்களுக்கு தனியாக ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதை பராமரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு இமிடியேட்டாக என்னவோ அது செக்யூர் பண்ணுற அளவுக்கு, ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு கூட இங்கே அதிகப்படியாக வந்து ஒரு செக்யூராக ஒரு ஹாஸ்பிட்டலும் கட்டியிருக்காங்க. அனிமல்ஸுக்கு தனியாக ஒரு இது இருக்குங்க. இதில் இந்த உள் அரங்கம் உள்ள எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பேலஸ் மாதிரி இருக்குது. இது கார்டன் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு இங்கே மதுரையில் வந்தாங்க அப்படின்னா யார் ஒருத்தங்களும் மதுரையை விசிட் பண்ணின்னு வந்தால் கம்ப்ளீட்டாக இந்த இடத்த நீங்கள் அலங்காநல்லூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவு தான். கம்ப்ளீட்டாக நீங்கள் சோர்ஸ் பண்ணி நீங்கள் மேப்பில் அடித்து பாருங்கள். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம்னு அடிங்க, ஈஸியாக வந்து உங்களுக்கு இங்கே லொக்கேஷன் கண்டுபிடிச்சி நீங்கள் வரலாம். இங்கே ஒரு சில பர்மிஷன் மட்டும் இது பண்ணுவாங்க. ஒரு சில வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ட் இருக்குது. அது வந்து நம்ம முன்கூட்டியே பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணால் உண்டுங்க. மேற்கொண்டு அலங்காநல்லூர் நடக்கிறது அது தனி. இங்கே வந்து இந்த ஏறுதளவுல அரங்கம் வந்து எதுக்காண்டினா, பக்கத்து ஊரில் எத்தனை கிராமங்கள் இருந்தாலும் சரி, பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் எத்தனை பேர் வந்து போட்டி நடத்தினாலும் முன்கூட்டியே மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பர்மிஷன் நம்ம வாங்கிட்டு அவங்க டேட்டு ஷெட்யூல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இனாக்ரேஷன் நம்ம டோட்டலாக வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம கமிட்டி எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணிவிட்டு நம்ம விளையாட்டுத்துறையில் நம்ம பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் மதுரை ஹை கலெக்டரேட்டில் அதன் பிறகு இங்கே டேட் அலாட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போட்டி நடத்தலாம். இது வந்து ஒரு அதாவது இந்த அலங்காநல்லூருக்கு மட்டும் இல்லை, பொதுவாக அனைத்து வகையான இங்கே லோக்கலில் இருக்க அவங்க சரி, மற்றபடி வந்து tamil nadu ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி, அவங்க பர்மிஷன் வாங்கிட்டு ஃபர்தராக அவங்க போட்டியை இங்கே அவங்க ஊருக்கு உண்டான போட்டியை இங்கே பேர் சொல்லி நடத்துகிற அளவுக்கு இங்கே உரிமை உண்டுங்க அப்படின்றது தான் கவர்மெண்ட் இது பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஜனவரி மாதத்தில் நம்ம tamil nadu சிஎம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தார். ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே அந்த டைமில் ஒரு போட்டி இங்கே முடிஞ்சிருந்துச்சு. பெரிய அளவில் நடத்துனா அந்த பொங்கல் திருவிழாவுக்கு அப்புறமா ஒரு பெரிய அளவில் ஒரு போட்டி நடந்துருந்துச்சு. அது வீரர்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக, ஏன்னா ஒவ்வொரு வீரர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத்தில் மட்டும் கிடையாது, என்டையர் ஏரியாவில் வந்து வரக்கூடிய இந்த வீரர்களும் மாடுகளுக்கு பாதுகாப்பு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏற்ற சூழலாகவே இந்த பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகிருக்குது. உள்ளே இருக்கிற ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலி ஹை த்ரூ போட்டு உள்ளே வந்து.